எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக்கொண்டு, பிதாமகா பத்திரிஜிக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி வந்து சிவப்பிரகாசத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இன்னும் இன்றைக்கி வந்து ஞானேந்திரியம் கண்மேந்திரியம் அப்படிங்கிற ரெண்டு விஷயங்களை பற்றி இங்கே நமக்கு சொல்கிறாங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, சொன்ன முறை செவி துவக்கு நோக்கு நாக்கு துண்டம் இவை ஐந்திற்கும் தொகுவிடயமாக மன்னிய சத்த பரிச ரூப ரசகந்தம் மருவியிடும் இவை அடைவே வாக்கு பாதம் பின்னர் வரு பாணி மிகு பாயுவினோடு பத்தம் பேசலுறும் ஐந்திற்கும் பிறங்கொழிகொள் வசனம் உன்னரிய கமலதான விசர்க்கா ஆனந்தம் உற்ற தொழில் பெற்றிடுவது உண்மையாமே அப்படின்னு சொல்லி இந்த ஞானேந்திரியம் கண்மேந்திரியம் பற்றி இங்கே நமக்கு சொல்ல போகிறாங்க. அதற்கான பாடல் இங்கே கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ நம்ம வந்து இந்த ஞானேந்திரியம், அதாவது இப்போ ஆன்ம தத்துவங்களில் வந்து நமக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்துருக்கோம், அந்த கரணங்கள் பற்றி பார்த்தோம். இப்போ அடுத்து ஞானேந்திரியங்கள் 5 தத்துவங்கள் பற்றியும் கண்மேந்திரியங்கள் 5 அதை பற்றியும் தான் நம்ம இங்கே வந்து பார்க்க போகிறோம். அப்போ அதுக்கு முன்னாடி இந்த மனம், இந்த ஞானேந்திரியம், இந்த ரெண்டுமே இந்த தைசத அகங்காரத்திலிருந்து தான் நம்ம வந்து தோன்றுறது அப்படிங்கிறத இங்கே நாம் தெரிஞ்சுக்கலாம். தைசத அகங்காரத்தினின்றும் மனம் தோன்றும், மனத்தின் பின்னர் ஞானேந்திரியங்கள் ஐந்தும் தோன்றும். அவை செவி, தோல், கண், நாக்கு, மூக்கு என்பன. அப்போ இது வந்து இவை வந்து இம்முறையிலே ஒன்றன் பின் ஒன்றாக தோன்றும். இவை புறத்தே உள்ள ஓசை, ஊறு, ஒளி, சுவை, மனம் என்னும் அந்த புலன்களை ஆன்மா அறிதற்கு கருவிகளாதலின் இவை வந்து ஞானேந்திரியங்கள் எனப்பட்டன. அப்போ தமிழில் வந்து இதை வந்து அரிக்கருவிகள் என்றும் ஐம்பொறிகள் என்றும் கூறப்படும். அப்போ வந்து இந்த ஞானேந்திரியங்களே தான் என்ன சொல்கிறாங்க, அரிக்கருவிகள் அல்லது ஐம்பொறிகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மனம் அண்டு ஞானேந்திரியம் ரெண்டுமே தைசத அகங்காரத்திலிருந்து தான் தோன்றி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து தெரியும் இல்லையா, என்னென்ன ஞானேந்திரியங்கள் இதெல்லாம், செவி, தோல், கண், நாக்கு, மூக்கு, இதெல்லாம் வந்து ஞானேந்திரியங்கள். அப்போ இதனால் வந்து இது வந்து இதனுடைய தொழில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஓசை, ஊறு, ஒளி, சுவை, மனம் அப்படின்னு 5 வந்து தன்மாத்திரைகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ செவி மூலம் நம்ம வந்து ஓசையை கேட்குறோம். அதே மாதிரி நமக்கு வந்து இந்த ஸ்கின்னு, நம்ம தோல் மூலம் ஊறு ஸ்பரிசத்தை உணர்கிறோம். கண்ணு மூலம் ஒளி, இந்த காட்சியை பார்க்குறோம். அப்புறம் வந்து நாக்கு சுவையை உணர்கிறோம். மூக்கு மூலம் மனம் அதை வந்து நம்ம உணர்கிறோம் இல்லையா. அந்த புலன்களை இந்த ஆன்மா அறிவதற்கு கருவிகளாதலின் இவை வந்து ஞானேந்திரியங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ இது அறிக்கருவிகள் என்றும் ஐம்பொறிகள் என்றும் இங்கே வந்து கூறப்படுது.
சரி, அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த செவி, மெய், கண், நாக்கு, மூக்கு என்னும் இந்த ஞானேந்திரியங்கள் ஐந்திற்கும் உரிய விஷயங்களாகிய சத்தம், பரிசம், உருவம், ரதம், கந்தம் என்னும் இவை ஐந்தும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த என்ன சொன்னாங்க, சத்தம், பரிசம், உருவம், ரதம் அல்லது ரசம், கந்தம் என்னும் ஐந்தும் பொருந்தும். இது வந்து ஞானேந்திரியங்களுக்கு. அதே மாதிரி வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபத்தம் என்று சொல்லப்படுகின்றன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த இதைத்தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வாக்கு அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய சொல்லு, அதே மாதிரி பாதம் அப்படின்னா காலை குறிக்குது, பாணி அப்படின்னா கையை குறிக்கும், பாயு அப்படின்னா எருவாய், அந்த உபத்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கருவாய். அப்போ இது வந்து கண்மேந்திரியங்களை பற்றி இங்கே வந்து சொல்கிறாங்க. வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபத்தம் என்று சொல்லப்படுகின்றன. கண்மேந்திரியங்கள் ஐந்திற்கும் உரிய அந்த ஓசை, வசனம், கமனம், தானம், விசர்க்கம், ஆனந்தம் என்னும் இவை ஐந்தும் தொழிலாகும் என்பது உண்மையாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து முதல்ல நம்ம ஞானேந்திரியங்களை பற்றி நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? ஞானேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லும்போது தைசத அகங்காரத்திலிருந்து தான் இந்த ஞானேந்திரியங்கள் தோன்றியிருக்கு அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஞானேந்திரியங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம். அதனுடைய தொழில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஓசை, ஊறு, ஒளி, சுவை, மனம் அப்படிங்கிற தன்மாத்திரைகள் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து கண்மேந்திரியங்கள் அப்படின்னு வந்து சொல்லும்போது இந்த கண்மேந்திரியங்கள் வைகாரிக அகங்காரத்திலிருந்து கண்மேந்திரியங்கள் ஐந்தும் தோன்றுது. வைகாரிக அகங்காரத்திலிருந்து இந்த கண்மேந்திரியங்கள் ஐந்தும் தோன்றும் அப்படிங்கிறது நமக்கு இங்கே தெரியுது. அப்போ அந்த கண்மேந்திரியங்கள் எதெல்லாம்? வாய், கால், கை, எருவாய், கருவாய் இல்லையா? வாய், கால், கை, எருவாய், கருவாய் இவை எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக இங்கே தோன்றுது. இதுடைய சம்ஸ்கிருத அந்த வார்த்தை தான் இங்கே வந்து சொல்லு தான் கொடுத்துருக்காங்க. வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபத்தம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழில் அப்படின்னு நம்ம சொல்லும்போது வாய், கால், கை, எருவாய், கருவாய் இம்முறையிலே ஒன்றன் பின் ஒன்றாக இவை தோன்றும். அப்போ இவை பேசுதல், நடத்தல் முதலிய தொழில்களை செய்வதற்கு கருவியாகலின் கண்மேந்திரியங்கள் என பெயர் பெற்றன. அப்போ ஞானேந்திரியங்கள் அப்படின்னா ஆன்மா அறிதற்கு கருவிகளாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஞானேந்திரியங்கள்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம். இந்த கண்மேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லும்போது பேசுதல், நடத்தல் இது மாதிரி தொழில்களை செய்து அதனால் இதுக்கு பேர் கண்மேந்திரியங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம்.
தமிழில் இது என்ன சொல்கிறாங்க? தொழில் கருவிகள் அப்படின்னு சொல்கிறாங்க, செயற்பொறிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது இந்த கண்மேந்திரியங்கள் வந்து தொழில் கருவிகள் எனவும் செயற்பொறிகள் எனவும் கூறலாம். அப்போ இவற்றால் நிகழும் அந்த தொழில்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முறையே பேசுதல், நடத்தல், இடுதல், ஏற்றல், கழித்தல், இன்புறல். ஏன்னா இப்போ 5 இது இருக்கு இல்லையா? இப்போ நம்ம வந்து வாயினால் பேசுகிறோம், கால்னால் நடக்கும், கையினால் இடுதல் ஏற்றல், அப்புறம் எருவாய் அப்படிங்கிறது நம்ம மலம் கழிக்கிறது அதெல்லாம் இருக்கு இல்லையா? அது கருவாய் அப்படிங்கும்போது இன்புறல் அல்லது ஆனந்தம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ கை இடுதல் ஏற்றல்களை செய்வதாக கூறினாலும் உடம்பில் உள்ள எந்த உறுப்பின் இயக்கமும் கையின் செயலாகவே கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கை இடுதல், இப்போ எதையும் இடுது, போடுது, எடுக்கும் இந்த கை கொண்டு அப்படின்னு சொல்லும்போது அது மட்டும் இல்லை, இந்த உடம்பில் உள்ள எந்த உறுப்பினுடைய இயக்கமும் கையினுடைய செயலாகத்தான் இங்கே வந்து எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ வந்து காலை நம்ம நீட்டுறோம், மடக்குறோம், தலையை அசைக்கிறோம், புருவத்தை நெரிக்கிறோம், கண்களை இமைக்கிறோம், வாயை அசைக்கிறோம், இது எல்லாமே கை இந்திரியத்தினுடைய தொழிலாகத்தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது எருவாய் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இந்த மலக்கழிவு வாயினையே கூறினாலும் அது உடம்பில் உள்ள பிற கழிவு மண்டலம் முழுவதையும் குறிக்கும். அப்போ பிற கழிவு மண்டலத்தையும் அது வந்து குறிக்குது. மலக்கழிவு மட்டும் இல்லை, பிற கழிவு மண்டலம்னு சொல்லும்போது மல ஜலம் கழித்தல், எச்சில் உமிழ்தல், உண்டதை கக்குதல், மூக்கு நீர் சிந்துதல், வியர்வையை வெளிப்படுத்தல், இது எல்லாமே இந்த எருவாயினுடைய தொழில்களாக இங்கே எடுக்கணும் அப்படின்னு இங்கே வந்து சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கருவாயும் அந்த கழித்தல் ஆகிய தொழிலைத்தானே செய்து, அந்த இப்போ வந்து கருவாயும் கழித்தல்ங்கிற தொழில் தான் செய்து அதனை எருவாய் என்றதில் வந்து நம்ம அடக்கிடலாமே. ஏன்னா எருவாய் அப்படிங்கிறது எல்லா மலக்கழிவு வாயினையே இது வந்து கூறினாலும் பிற கழிவு மண்டலம் முழுவதையுமே இது வந்து குறிப்பிடுறதுனால கருவாயும் கழித்தல்ங்கிற தொழிலை தானே செய்து, அப்போ எருவாய்ங்கிறதுலே அடக்கிடலாமே அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அவ்வாறு செய்யாமல் தனியொரு இந்திரியமாக ஏன் வந்து எடுக்கணும்? அந்த அதாவது என்ன இந்திரியம், அதாவது கருவாய் அப்படிங்கிறது ஒரு தனியொரு இந்திரியமாக இருக்க ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. எருவாயினுடைய செயலிலும் கருவாயின் செயலிலும் வேறுபாடு உண்டு. எருவாயின் செயலை அடக்கினால் அது உடலுக்கு தீங்கு பயக்கும். நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ மலம் கழிக்கலை அப்படின்னா நமக்கு வந்து அது உடலுக்கு கேடு இல்லையா? அதே மாதிரி இப்போ வந்து வேர்வை வந்து நல்லா நமக்கு வந்து வேர்க்கணும். இப்போ ஏதோ நம்ம சாப்பிட்டோம், ஒரு ஃபுட் பாய்சன் ஆகிட்டு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னா மலம் சிலருக்கு வந்து மலமாக போகும், தனியாக போகும்ன்றது வாமிட்டிங் இருக்கும். அந்த மாதிரிலாம் அது வந்து வெளியே வரல அது அப்படின்னா உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். ஆனால் கருவாயினுடைய செயலை நாம் அடக்கினால் அஃது உடலை நன்றாக வைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது எருவாயினுடைய செயலிலும் கருவாயினுடைய செயலிலும் வேறுபாடு இருக்குது. எருவாயினுடைய செயலை நம்ம அடக்கிட்டோம் அப்படின்னா அது உடலுக்கு கேடு, தீங்கு விளைவிக்கும். அதே நேரத்தில் கருவாயினுடைய செயலை நாம் அடக்குனா அது உடலுக்கு நன்றாக வைக்கும், உயிருக்கும் நலம் தரும். இவ்வேறுபாட்டினால எருவாயும் கருவாயும் வெவ்வேறு இந்திரியங்களாதல் நமக்கு விளங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கருவாயினுடைய செயலால் இனப்பெருக்கம் உண்டாதலாகிய அந்த ஒரு வேறுபாடு இங்கே வந்து குறிப்பிடத்தகுந்ததாக இங்கே வந்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இது வந்து கண்மேந்திரியங்கள் பற்றி உள்ள விஷயங்களில் நமக்கு வந்து எருவாய் கருவாய் பற்றியும் விளக்கம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, செவி முதலிய இந்த ஐந்தும் ஆன்மாவினுடைய, இப்போ வந்து ஞானேந்திரியங்கள்னால் என்ன, அதனுடைய தொழில் என்ன, கண்மேந்திரியங்கள் எவை எவையெல்லாம், அதனுடைய தொழில் என்ன, எல்லாம் இங்கே நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. இப்போ செவி முதலிய இந்த ஐந்தும் ஆன்மாவினுடைய ஞான சக்திக்கு துணையாக இருப்பதால் அவை ஞானேந்திரியங்கள் என்ற அறிவு கருவிகளாகின. அப்போ இந்த செவி முதலிய ஐந்தும் இந்த ஆன்மாவினுடைய ஞான சக்திக்கு அது துணையாக இருக்கிறனால தான் அதை நம்ம ஞானேந்திரியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அல்லது இந்த ஆன்மாவினுடைய அறிவு கருவிகளாகவும் அது இருக்குது. வாக்கு முதலிய ஐந்தும் ஆன்மாவின் கிரியா சக்தியான செயலுக்கு துணை கருவிகளாக இருப்பதால் கண்மேந்திரியங்கள் தொழிற்கருவிகள் ஆகின. இப்போ கண்மேந்திரியங்கள் ஏன் அப்படி பேர் வந்தது அப்படின்னா, அந்த வாக்கு முதலிய இந்த அஞ்சுமே ஆன்மானுடைய கிரியா சக்திக்கான இந்த கிரியாசக்தியான அந்த செயல், அந்த செயலுக்கு துணை கருவியாக இருக்கிறதுனால இந்த கண்மேந்திரியங்கள் வந்து நம்ம தொழிற்கருவிகள்னு நம்ம சொல்கிறோம். ஞானேந்திரியங்கள் கண்மேந்திரியங்களுக்கு துணையாகும். அப்போ இந்த ஞானேந்திரியங்கள் கண்மேந்திரியங்களுக்கு துணையாகும், கண்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்களுக்கு துணை ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ஞானேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லும்போது கண்மேந்திரியங்களுக்கு துணையாக இருக்குது, ஆனால் கண்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்களுக்கு துணையாகாது. ஞானேந்திரியங்கள் ஐந்திற்கும் சத்தம் முதலிய தன்மாத்திரைகள் ஐந்தும் அறிநிலைகளாகும். இப்போ மேலே பார்த்தோம் ஞானேந்திரியங்களுடைய தொழில் இருக்கு இல்லையா, அது வந்து தன்மாத்திரைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்புறம் வசனம் முதலிய ஐந்தும் கண்மேந்திரியங்களுடைய தொழில்களாகும். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, வசனம் அதாவது ஓசை, வசனம், கமனம், தானம், விசர்க்கம் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஐந்தும் கண்மேந்திரியங்களுடைய தொழில். அப்போ இது வந்து சமஸ்கிருத சொல்லாக இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ வசனம் இப்போ வந்து நமக்கு வந்து ஈஸியாக நமக்கு வந்து தெரியணும்னா இப்போ முதல்ல பார்த்தோம் இல்லையா, நடக்கிறது, அதாவது நம்ம வந்து வாயிட்டு பேசுகிறது, கால் கொண்டு நடக்கிறது, கை கொண்டு இடுறது, அப்புறம் எருவாய் மலம் கழிக்கிறது, கருவாய் அப்படிங்கிறது ஆனந்தம், இதெல்லாம் பார்த்தோம்னா அதே இதை தான் இங்கே வந்து அந்த சமஸ்கிருத சொல்லால் சொல்லப்பட்டிருக்கு. ஓசை, அப்புறம் வந்து வசனம், இப்போ வந்து வசனம் அப்படின்னு சொல்லும்போது பேசுதல் அப்படின்னு அர்த்தம். கமனம் அப்படின்னா அது வந்து நடத்தல், தானம்னா கொடை, விசர்க்கம் அப்படின்னா கழித்தல், மலம் கழிக்கிறது அந்த மாதிரி. ஆனந்தம் அப்படின்னா மகிழ்தல் அப்படிங்கிறது தான் அந்த, அதாவது இது சமஸ்கிருத சொல்லு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அப்போ இந்த ஐந்துமே வந்து கண்மேந்திரியங்களுடைய தொழில்களாக இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கு மாஸ்டர்ஸ். சரி, இப்போ வந்து ஞானேந்திரியங்களுடைய தொழில்கள், கண்மேந்திரியங்களுடைய தொழில்கள் இதையெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இவை வந்து எப்படி பஞ்சபூதங்கள் வந்து அதை வந்து எப்படி அந்த பஞ்சபூதங்களை பற்றுக்கோடாக கொண்டு இவை தத்தம் தொழில்களை வந்து செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஞானேந்திரியங்கள் தொழிற்படும் முறை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கேயும் வந்து அந்த சமஸ்கிருத சொல் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது சுரோத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுரோத்திரம் இங்கே ஞானேந்திரியங்களுடைய அந்த தொழில்படும் முறையை பற்றி இங்கே சொல்ல போகிறாங்க. இது சுரோத்திரம்னா இந்த சத்தம், தன்மாத்திரைகளில் சத்தம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் சுரோத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சத்தம் அப்படிங்கிற இந்த இதை ஆகாயம் பற்றுக்கூடாக அந்த செவிகளை பொருந்தி நின்று சத்தத்தை அறியும். இப்போ ஆகாயம் பற்றுக்கோடாக அந்த செவிகளை பொருந்தி நின்று, ஆகாயத்தினால தான் நமக்கு அந்த செவியில் அந்த சப்தம் வந்து கேட்குது இல்லையா, அதனால் இந்த ஆகாயம் பற்றுக்கோடாக செவிகளை பொருந்தி நின்று சத்தத்தை அறியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுரோத்திரம் அப்படின்னா சத்தத்தை தான் சொல்லுவாங்க, ஓகேங்களா. அடுத்தது தொக்கு. தொக்கு அப்படின்னா அந்த பரிசத்தை சொல்கிறாங்க. அடுத்தது தொக்கு. அப்போ அந்த வாயு பற்றுக்கோடாக சரீரத்தை பொருந்தி நின்று, இந்த வாயு பற்றுக்கோடாக சரீரத்தை பொருந்தி நின்று பரிசத்தை அறியும். அடுத்தது சட்சு அப்படின்னா ரூபம். இப்போ நம்ம காட்சி பார்க்கோம் இல்லையா, அந்த பரிசம் ரூபம் அப்படின்னு பார்க்கோம் இல்லையா, அது. அப்போ அந்த தேயு, தேயு அப்படின்னு சொல்லும்போது நெருப்பு. இதை பற்றுக்கோடாக கண்களை பொருந்தி நின்று உருவத்தை காணும். அப்போ எப்படி பஞ்சபூதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து எப்படி பற்றி நின்று அந்த விஷயங்களை வந்து செய்துங்கிறது சொல்கிறாங்க. அடுத்தது சிங்குவை அந்த அப்புவை பற்றுக்கோடாக கொண்டு அந்த நாவை பொருந்தி நின்று அது வந்து அந்த சுவையை வந்து அறியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து சுவையை அறியிறது, இந்த ரதம் ரசம் அப்படின்னு பார்த்தோம், அது ரதம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ சிங்குவை அப்படின்னு சொல்கிறாங்க, சிங்கு. அடுத்தது ஆக்ராணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்ராணம் அப்படின்னா நல்ல மூக்குனால அந்த மனத்தை உணர்றோம்ல, அது வந்து பிருத்திவி, பிருத்திவின்னு சொல்லும்போது நிலம், அதை பற்றுக்கோடாக நின்று தான் இது வந்து மூக்கை பொருந்தி நின்று அந்த மனத்தை, அந்த கந்தத்தை வந்து அது அறியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதில் எதெல்லாம் சொல்லியிருக்காங்க? சத்தம், பரிசம், ரூபம், அப்புறம் வந்து ரதம், அந்த ரதங்கும்போது சுவையை உணர்றது. அப்புறம் வந்து ஆக்ராணம் அப்படிங்கிறது இந்த மூக்கின் மூலம் மனத்தை எப்படி உணர்றோம், அது நிலம் அப்படிங்கிற அந்த பஞ்சபூதம் அது பற்றுக்கோடாக மூக்கை பொருந்தி நின்று இந்த கந்தத்தை அல்லது மனத்தை அது வந்து அறியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் அந்த பஞ்சபூதங்கள் கண்மேந்திரியங்களுக்கும் தொழில்படுவதற்கு எப்படி உதவுது அப்படின்னு பார்க்கும்போது, இங்கே வாக்கு அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம பேசுகிறோம் இல்லையா, அந்த சொல் அது வந்து ஆகாயத்தை பற்றுக்கூடாக நின்று வசனிக்கும், அதாவது பேசும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாதம்னா கால். அப்போ இந்த வாயுவை பற்றுக்கோடாக நின்று கமனத்தை அது வந்து பண்ணும். கமனம் அப்படின்னா நடை. இப்போ வந்து நமக்கு கமனங்கிற வார்த்தை ஒரு சொல்லு, பாதம் அப்படிங்கிற சொல்லு, காலுங்கிறது நம்ம தமிழ் சொல்லு இல்லையா. அடுத்து பாணி அப்படின்னு சொல்லும்போது கை. அப்போ தேயுவை பற்றுக்கோடாக கொண்டு இது வந்து நின்று நின்று இடுதல் ஏற்றலை அது வந்து செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. தேயுங்கும்போது உங்களுக்கு அது வந்து என்னது, அந்த இந்த இடத்துல வந்து தேயு அப்படின்னு சொல்லும்போது தீயை குறிக்குது இல்லையா. அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது பாயு. பாயுங்கும்போது அந்த எருவாய் இருக்கு இல்லையா, அதை சொல்கிறாங்க. அப்புவை பற்றுக்கோடாக கொண்டு மலத்தை கழிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புவைனா நீர், நீர் பஞ்சபூதம், அதை பற்றுக்கோடாக கொண்டு மலத்தை கழிக்கும். அடுத்து உபத்தம் அப்படின்னு சொல்லும்போது கருவாய், அது வந்து பிருத்திவியை அதாவது நிலத்தை பற்றுக்கோடாக கொண்டு ஆனந்தத்தை வந்து பண்ணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ சுரோத்திரம், இப்போ நம்ம சுரோத்திரம் அப்படின்னு பார்த்தா முதல்ல என்ன பார்த்தோம், சத்தம், அதான் சுரோத்திரம் அப்படின்னு சொன்னோம். தொக்கு அப்படின்னா அதாவது ஞானேந்திரியங்களுடைய தொழிற்படும் முறையில் வருது. அந்த சுரோத்திரம்னா சத்தம்னு அர்த்தம், தொக்குன்னா பரிசம்னு அர்த்தம், சட்சுன்னா ரூபம், சிங்கு அது வந்து அந்த சுவையை உணர்தல், அப்புறம் வந்து ஆக்ராணம் அப்படிங்கிறது மனத்தை உணர்தல் இல்லையா. அப்போ இந்த ஐந்தையுமே ஞானேந்திரியங்கள் தான் நமக்கு வந்து செய்யுது இல்லையா. அப்போ ஞானேந்திரியங்களுடைய அந்த விடயங்கள் அப்படின்னு நம்ம இதை சொல்கிறோம். அதாவது சத்தம், பரிசம், ரூபம், ரசம், கந்தம் அப்படிங்கிற அந்த விடயங்கள் ஐந்தையும் இந்த ஞானேந்திரியங்கள் தான் செய்யுது. ஓகேங்களா. அப்போ இந்த இதுக்கு பேர் சம்ஸ்கிருத சொல்லு தான் இந்த சுரோத்திரம், தொக்கு, சட்சு, சிங்கு, ஆக்ராணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபத்தம் என்னும் ஐந்து கண்மேந்திரியங்களும் முறையே வசனம், கமனம், தானம், வசர்க்கம், ஆனந்தம் அப்படிங்கிற அந்த என்றும் ஐந்தொழில்களையும் அது செய்யும் அப்படின்னு வந்து அதை சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து வசனம்னா பேசுதல், கமனம்னா நடத்தல், தானம்னா கொடை, விசர்க்கம் அப்படின்னா மலம் கழித்தல், ஆனந்தம் அப்படின்னா மகிழ்தல் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ஞானேந்திரியங்கள் அப்படின்னா என்ன, அது வந்து எங்கே எப்படி தோன்றுறது, எதிலிருந்து தோன்றுறது நம்ம பார்த்தோம் இல்லையா.
ஞானேந்திரியங்கள் அப்படின்னா தைசத அகங்காரத்திலேருந்து தோன்றுது, கண்மேந்திரியங்கள் அப்படின்னா வைகாரிக அகங்காரத்திலேருந்து தோன்றுது அப்படின்னு பார்த்தோம். ஸோ ஞானேந்திரியங்கள் அப்படிங்கிறது 5 தத்துவங்களும் கண்மேந்திரியங்கள் 5 தத்துவங்களை பற்றி இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஞானேந்திரியங்களுடைய தொழில் என்ன, கண்மேந்திரியங்களுடைய தொழில் என்ன, ஞானேந்திரியங்கள் தொழிற்படும் அந்த முறை எப்படி வந்து அதுக்கு ஐம்பூதங்கள் வந்து ஒவ்வொன்றும் எப்படி ஒவ்வொன்றுக்கும் உதவுது அப்படிங்கிறதையும், கண்மேந்திரியங்களுக்கும் இந்த ஐம்பூதங்கள் எப்படி உதவி செய்து அந்த தொழில்படும் முறையையும் நமக்கு இங்கே விளக்கமாக எடுத்து சொல்லியிருக்காங்க masters. Yes masters, thank you masters.